அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம்.
திருமணமான பெண்கள் வந்து மெட்டி அணிகிறாங்க, அது மாதிரி கருகமணி வந்து அணிகிறாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் அழகுக்காக செய்கிறோம், ஆசைக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி கர்ப்ப காலத்துங்களில் வந்து வளையல் அணிகிறாங்க. அதெல்லாம் வந்து பிற மத கலாச்சாரம். நாங்கள் அது எங்கள் ஆசைக்காக செய்கிறோம், இந்த குழந்தைக்காக செய்கிறோம், கடைசி குழந்தை அப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து முழு விளக்கம் தேவை.
மெட்டி அணியலாமா? அதே போன்று பெண்கள் அவங்க கர்ப்பமாக இருக்கின்ற பொழுது வளைய காப்பு அணிகிறது, அது மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துவது, இதற்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்லுவாங்க. என் பிள்ளை ஆசைப்படுறா, அல்லது குடும்பத்தில் எல்லாரும் ஆசைப்படுறாங்க, இப்படி எல்லாம் சொல்லி செய்கிறாங்களே, இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளதுதானா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக மெட்டி, தாலி இது எல்லாமே பிற மதத்தவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு செயல். அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில் அது கூடும்னு வச்சிருக்கிறாங்க. இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் இந்த தாலி கட்டுவது அல்லது மெட்டி அணிவது இது எல்லாம் நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தரல. இந்த மெட்டி எதுக்கு அணிகிறாங்க? ஒருவர் திருமணம் ஆகிவிட்டார் என்பதை காட்டுவதற்குத்தான். தாலி எதுக்கு பெண்கள் அணிகிறாங்க? அதுவும் அந்த பெண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒருவர் எனக்கு தாலி கட்டி விட்டார், எனக்கு மாப்பிள்ளை இருக்கிறார், எனக்கு திருமணம் இது எல்லாம் காட்டுவதற்குத்தான் இந்த தாலி, இந்த மெட்டி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு வழிமுறையை திருமணத்தின் பேரால் கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ இப்படி ஒரு வழியை காட்டி தரல. திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தம் செய்து விட்டாலேயே இவர் கணவர் அவர் மனைவி அப்படிங்கிற நிலைக்கு போயிடுறாங்க. அதுக்கு பின்னால இவங்க திருமணம் ஆகிவிட்டது என்பதற்காக வேண்டி அடையாளப்படுத்தக்கூடிய எந்த அடையாளத்தையும் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தரல. தாலி கட்டணுங்கிறது ஒரு அடையாளம் தானே, மெட்டி போடணும்னு ஒரு அடையாளம் தானே. ஆனா மார்க்கம் நமக்கு திருமணம் ஆன ஆணுக்கோ பெண்ணுக்கோ அது ஒரு அடையாளம் வேண்டும் அப்படின்னு எதை நமக்கு கற்று தரல. அதே மாதிரி இந்த வளைய காப்பு அல்லது வேற ஏதாவது பூ புனித நீராட்டு விழா இப்படின்னு நிறைய விழாக்கள் நம்முடைய குடும்ப நிகழ்ச்சியாக நாம செய்கிறோம். இதுவும் பிற மதத்துல இருந்து காப்பி அடிச்சதானே தவிர இஸ்லாத்துல அப்படின்னா இல்லை. நபியுடைய காலகட்டத்தில் எத்தனையோ பெண்கள் அவங்களும் குழந்தை உண்டாய்த்தான் இருக்கிறாங்க, குழந்தையை பெற்றெடுக்கத்தான் செஞ்சாங்க. அவங்க இதே மாதிரி நிறை மாத கர்ப்பிணியா இருக்கும்போது நபி அவர்கள் ஏதாவது சீராட்டினாங்களா, விழாக்கள் எடுத்தாங்களா, அவங்களுக்கு தேவையான வேற ஏதாவது பாத்தியா மோலுது அதையும் சேர்த்தானே வச்சிருக்கிறாங்க, அதை மாதிரி ஏதாவது செஞ்சாங்களா, சந்தனம் பூசி விட்டாங்களா, வளையல் அணிஞ்சு விட்டாங்களா, நகைகளை அணிந்து விட்டாங்களா, எதுவுமே இல்லை. அப்ப அதனால இவைகள் எதுவுமே நம்மளுடைய ரசூல்லா கற்றுத்தந்த ஒரு வழிமுறை அல்ல. அதனால இதை கண்டிப்பாக புறக்கணிக்கணும், இதை செய்யக்கூடாது. யாராவது செய்தால் அது தவறு என்று அந்த மக்களுக்கு புரிய வைங்க. அதுதான் கரெக்ட்.
الله أكبر الله أكبر.